வணக்கம். தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் கேள்விப்பட்டிருப்போம். மகா மகா உபாத்தியாய டாக்டர் சாமிநாதையர். அவர் இல்லைன்னாங்க நமக்கு இலக்கியங்கள் பல கிடைக்காம போயிருந்திருக்கும். சங்க இலக்கியங்கள், பத்து பாட்டு, எட்டு தொகை, பதினெண் கீழ்கணக்கு, சீவக சிந்தாமணி எல்லாமே பெரும்பாலும் கிடைக்காம போயிருக்கும். அதுக்கு முன்னாடி இருந்தாங்க, சீவை தாமோதரம் பிள்ளை போன்றவர்கள்லாம் பதிப்பிச்சாங்க. ஆனாலும் இவர் வந்து அதுக்காகவே ஏடு தேடியதே அவருடைய வாழ்க்கையாக இருந்தது. இவருடைய பயண அனுபவங்கள் எல்லாத்தையும் சேர்த்து என் சரித்திரம்னு ஒரு புத்தகத்தை போட்டிருக்காரு. அவருடைய வாழ்க்கையை நீங்கள் எப்போ நேரம் கிடைச்சாலும் மறைக்காமல் படிங்க. நான் ஆண்டுதோறும் அந்த புத்தகத்தை படிப்பேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இது தவிர நினைவு மஞ்சரி, கண்டதும் கேட்டதும் நிறைய போட்டிருக்காரு. எது படித்தாலும் சுவாரஸ்யமாக இருக்குங்க. ஒரு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேனே. வறுமை புலி, வறுமை புலி, அதை பற்றி ஒரு செய்தி சொல்லியிருக்கார். அது என்ன அர்த்தம்? அது ஒரு ஒரு கேள்விப்பட்ட சம்பவம். ஒரு தமிழ் புலவர், அவருக்கு அப்போல்லாம் யார் ஆதரிப்பாங்கன்னா, இப்போல்லாம் தமிழ் வாத்தியார் இருந்தால் கவர்மெண்ட்டில் அரசாங்க பள்ளியாக இருந்தால் அவங்க சம்பளம் கொடுப்பாங்க, தனியார் பள்ளியாக இருந்தால் அவங்க சம்பளம் கொடுப்பாங்க. கல்லூரி பேராசிரியர்னால் யூஜிசி கிராண்டில் வந்துடும். அந்த காலத்தில் ராஜாக்கள் தமிழ் புலவர்களை ஆதரித்தார்கள், ஜமீன்தார்களை ஆதரித்தார்கள், மடாதிபதிகளை ஆதரித்தார் ஆதரித்தார்கள். இப்போ ஒரு தமிழ் புலவர் என்ன பண்ணுறாரு, போடி ஜமீன்தாரை பார்க்க போகிறார். அந்த போடி ஜமீன்தார் வந்து தமிழ் மீது ஆர்வம் கொண்டவர், தமிழ் புலவர்களுக்கு வேண்டியதை செய்கிறவர். அப்போ அவர் என்ன பண்ணாரா, இவர் போன நேரம் போய் பார்த்தா ஜமீன்தார் அரண்மனையில் இல்லை, அவர் பழனிக்கு பாத யாத்திரை போயிருக்கார். இவர் என்ன பண்ணாரா, சரி நம்ம நேராக அவர் வர்ற போது போய் பார்த்து நம்முடைய திறமையை காட்டி பரிசு வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டுருக்கார். மனைவி மக்களோடு வர்றாரு. யானை, அம்பாரி, குதிரை இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு இந்த புலவர் ஓடி போய் முன்னாடி புலி புலி புலின்னு கத்திருக்காரு. கத்துன உடனே எல்லாரும் ஆளாளுக்கு அந்த பல்லக்கு கீழே போட்டு ஓடி போயிட்டாங்க. நான் குதிரை மிரண்டு ஓடுது. எல்லாம் ஆளாளுக்கு போன உடனே இப்போ ஜமீன்தார் சடார்னு கீழே இறங்கி துப்பாக்கி எடுத்துட்டாரு. எங்கே புலி எங்கே புலின்னு உடனே இவர் பயந்து போனார். யார்? அந்த புலவர் பயந்தோடனே, ஒன்றுமில்லை பண்ணா, நான் உங்கள்கிட்ட பொருள் கேட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, அப்புறம் புலி புலின்னு ஏன்யா கத்துனேன்? இல்லை, வறுமை வந்து என்னை ரொம்ப புலி மாதிரி பயமுறுத்துச்சு, அதனால உங்கள்கிட்ட வந்து கேட்கட்டேன் அப்படின்னு. அப்படியா, டேய் இந்த புலவனை பிடிச்சி கட்டுக்கடா அப்படின்னாரு ஜமீன்தார். புலவருக்கு உயிரே போயிடுச்சு. ஐயோ, இவர் தமிழறிஞ்சவர் நினச்சி வந்தோம், இவர் இப்படி பண்ணுறாரு, கட்டுறா அரண்மனை கொண்டு வாடா, போய் ஜெயிலில் போடுறா அப்படின்ட்டார். நாளைக்கு விசாரிப்போம்டா அப்படின்ட்டார். கொண்டு போயிட்டாங்க. அரண்மனைக்குள்ளே உட்காந்து அந்த ஜெயிலில் உட்காந்துருந்த புலவர் நினச்சாராம், ஐயோ நம்ம வாட்டுக்கு வீட்டில் மனைவி மக்களோடு இருந்திருக்கலாம், துப்பாக்கி வச்சுருக்காரு இப்போ ஜமீன்தார், என்ன செய்ய போகிறாரோ. மறுநாள் சபைக்கு கூப்பிட்டு போகிறாங்க.
இப்படி பின்கட்டு கட்டியிருக்காங்க புலவரை. போன உடனே ஜமீன்தார் சொன்னா, கேட்டாராம், நீ தான் கத்துனது? ஆமாம். என்ன சொல்லி கத்துன? வறுமை புலி என்னை துரத்துதுன்னு. அப்படியா? அவர் தோளில் கிடக்கிற அந்த துண்டடு ஒரு சொன்னார். எடுத்த தட்டில் வை. அவர் இருந்ததே ஒரே ஒரு கந்த துண்டு தான் வச்சாங்க. துப்பாக்கி எடுத்தார் புலவர், இவர் எடுத்தார் ஜமீன்தார். எடுத்த உடனே புலவர் நினச்சார், உயிர் போயிடுச்சுன்னு நினச்சார். என்னன்னு சொல்லிட்டு கடவுளை கும்பிட்டாராம். டும்முன்னு சத்தம் கடிச்சான். என்னன்னு பார்த்தா இவர் அந்த தட்டில் வச்சார் இல்லையா இவருடைய கந்த துணி, அதைத்தான் அவர் சுட்டிருக்கார். சுட்டுட்டு சொன்னாராம், புலவரே, உமது வறுமை புலியை சுட்டு வீழ்த்தி விட்டோம், இன்னும் நீர் கவலைப்பட வேண்டாம் சொல்லிட்டு கட்டெல்லாம் அவுத்துவிட்டு சொல்லி ஒரு மாதம் தங்க வச்சு சாப்பாடு போட்டு யானை மேலே ஏற்றி ஊருக்கு அனுப்பி செல்வத்தை நிறையா கொடுத்தாராம். சொல்லிட்டு சொன்னாராம், வறுமை புலி இனி உம்மை நோக்கி வராது, யாம் இருக்கிறோம், போய் வாரும் என்றாராம். இதை கேட்டு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. புலின்னு அவர் சொன்ன உடனே அந்த புலியை கொல்றதுக்கு துப்பாக்கி வேணும்னு நமக்கு தெரியும். ஆனால் அது வறுமை புலியாக இருந்த உடனே அந்த வறுமையான அந்த அழுக்கு துண்டை ஒரு சுடு சுட்டுட்டு அவருடைய வறுமையை பூரா போக்கி செல்வத்தை வழங்கினார் என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஜமீன்தார்கள் தமிழை வாழ வைத்திருக்கிறார்கள், புலவர்களை ஆதரித்திருக்கிறார்கள். இது சாமிநாதையருடைய அந்த நூலில் இருக்குது. நேரம் கிடைக்கிற போது படித்து பாருங்க. வறுமை புலி நம்மை அண்டாது.